வணக்கம், நான் உங்கள் கல்பனா. நான் இப்போ புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேச்சுலருக்குலாம் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது, சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். நான் ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் இந்த புதினா சாதம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கணும். இந்த மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி அப்படியே போட்டால் மசியாது, அதனால் நான் இதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு 2-3 கட் பண்ணி ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி. நான் ஒரு கப் ரைஸ் தான் செய்ய போகிறேன். ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, காரத்துக்கு அது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ஒரு நம்ம இப்படி கையால் இப்படி பிடிச்சா ஒரு பிடி அளவு புதினா இருந்தால் போதும். அதையும் போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். அதை முதல்ல புதினா சாதம் ரொம்ப ஈஸி. அரைச்சாச்சு, இந்த அளவு அரைச்சா போதும். நான் ஒரு கப் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இது தண்ணி வடித்து வச்சிடலாம். நம்ம இதை ஒரு கடாய், அதான் ஃபிஷர் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரே ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 துண்டு சின்ன பட்டை, லவங்கம், ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு. நம்ம ஒரு கப் அரிசி தான் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் அதில் போட்டுடணும். நம்ம அதில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அந்த இஞ்சி பூண்டு இப்போ நம்ம இப்படி ஃப்ரை பண்ணும்போதே நல்லா இருக்கும், வாசனையாக இருக்குது பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திடுச்சுன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம் அதில். அது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும், நல்லா பொரிக்கணும். அதை நம்ம மிக்சியில் போட்டது அது பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு புதினா. இப்போ நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, அதை எடுத்து அதில் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வெஜிடபிள் ரைஸ்லாம் செய்கிறேன் இல்லைங்களா, அதே மெத்தடில் தான். நான் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஒரு கப்பில் பக்கத்தில் சுடு தண்ணியை ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம முன்னாடியே அதையும் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் குயிக்காக வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. அந்த அரிசியில் இருக்கிற ஈரம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா அதை வதக்கணும். நல்லா வறுத்துட்டோம்னா ஈரமெல்லாம் போயிடும். ஈரம் போனதும் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. இப்போ எடுத்து தண்ணி சேர்த்துட்றேன். நான் சுடு தண்ணியே போடுறேன். சட்டுன்னு விசில் வந்துடும் சுடு தண்ணியே போட்டால் நம்மளுக்கு சட்டுன்னு வேலை ஆகிடும்.
இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதில் போட்டுடலாம். இப்போது நான் வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு போடுவேன். ஒரு ஸ்பூன் அளவு தான் போடுறேன். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம உப்பு போட்டோம் இல்லைங்களா, அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். அது பாருங்கள், 2 நிமிஷத்தில் கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் மூடி போட்டு மூடி ஒரே விசில் விட்டாலே போதும். நீங்கள் அகலமான ஒரு பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நீங்கள் மூடி வச்சு மூடிட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அழகாக அப்படியே வெந்து வந்துடும். நான் குக்கரில் போட்டு இருக்கிறதால ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஒரே விசில் தான் வைப்பேன் நான். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் சூடாறுனதும் இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, தனித்தனியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து அந்த அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதனால் நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு. ஒரு லெமன் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் விட்டால் போதும். நான் ஒரு ஆஃப் லெமனில் கொஞ்சமாக அப்படி பிழிஞ்சிட்டேன், அதுக்கு டேஸ்ட்டுக்கு பிழிஞ்சிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் புதினா சாதம், பேச்சுலருக்கு ஈஸியான சாதம் புதினா சாதம் இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.